நான் உங்கள் அப்துல் மாலிக் பேசுகிறேன். இறைவன் கொடுத்த அருள்கொடையில் இயற்கைகள் நம்மக்கிட்ட நிறைய செய்தி சொல்லிக்கிட்டே இருக்குது. பார், நான் பார் ஒருத்தவங்களுக்கு உதவியாக இருக்கேன் பார், இறைவன் படைப்பில் நான் ஒருத்தவங்களுக்கு எவ்வளோ உதவியாக இருக்கிறேன் பார், நான் எப்படி ஒரு நாளைக்கு சிரித்து மற்றவங்கள மகிழ்விக்கிறேன் பார், என்றைக்குமே நான் வந்து வாடி போனாலும் மற்றவங்களுக்கு துன்பம் இல்லாமல் ஒரு இன்பமான வாழ்க்கையை கொடுக்குறேன் பார் அப்படின்னு சொல்லி இயற்கைகள் பல விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுக்குது, நமக்கு சொல்லிக் கொடுக்குது. ஆனால் மனித மனம் அதை ஏற்றுக்குதா? இன்றைக்கி ஒரு நாள் நம்ம என்ன செஞ்சோம்? இன்றைக்கி ஒரு நாள் யாருக்காவது நம்ம உதவி செஞ்சோமா? இன்றைக்கி ஒரு நாள் யாருக்கும் நம்ம துன்பம் கொடுக்காம இருந்தோமா? இன்றைக்கி யாருக்காவது ஒரு நாள் நம்ம யாருக்காவது விட்டு கொடுத்தோமா? யாருக்காவது ஒரு நாள் இன்றைக்கி நம்ம நன்மையை செஞ்சோமா? அப்படின்றத நம்ம மனம் அறிய வேண்டும். இந்த இயற்கையெல்லாம் நம்மகிட்ட சொல்கிற செய்தி அதுதான். நான் பார் டெய்லி என்னோடய வேலையை செய்கிறேன், என்னோடய வேலையால் மனிதர்கள் பலனடைகிறாங்க, மற்றவங்க பலனடைகிறாங்கன்னு சொல்கிற இந்த இயற்கைக்கு நம்மளும் மனிதர்களாக பிறந்து வாழ்ந்து மற்றவர்களுக்கு பலனடையக்கூடிய ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும். அதுதான் சிறப்பு. கண்டிப்பாக வாழ்வோம்.